Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கேப் ஹைட் அப்படின்னா என்னங்கிறதும், அது எப்படி நம்ம வந்து ப்ளவுஸுடைய கையாகட்டும் அல்லது சுடிதாருடைய கையாகட்டும் கைப்பகுதியை வந்து நம்ம எப்படி கட் பண்ணலாங்கிறது தான் இந்த கேப் ஹைட்டை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். கேப் ஹைட் எப்படி நம்ம மார்க் பண்ணுங்கிறத பற்றி தான் ஒரு சின்ன விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, கேப் ஹைட் அப்படிங்கிறது வந்து கையுடைய மேல் பக்கத்தில் வருது, சுருக்கம் அப்படிங்கிறது வந்து கையுடைய சென்டர் பக்கத்துலையும் அல்லது கீழ் பக்கத்துலையும் வருது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்புறம் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச் கை நீளத்துக்கு கேப் ஹைட் வந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணலாமான்னு கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவு ப்ளவுஸுடைய கைப்பகுதி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இப்படி நேராக இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஸ்டிச் பண்ண ஒரு கைப்பகுதி. இப்போ இந்த கைப்பகுதியில் வந்து கரெக்டாக இந்த ஆம் பகுதியுடைய ஜாயிண்ட் ஸ்டிச் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஸ்கேலை நான் வந்து நேராக வைக்கிறேன். இப்போ இப்படி ஸ்ட்ரைட்டாக வைக்க போது கையுடைய நீளம் அப்படிங்கிறது வந்து இந்த ஷோல்டர்லேருந்து இந்த இடத்துல நமக்கு வருது இல்லைங்களா. அதே மாதிரி ஆம் பகுதி ஆமுடைய சுற்றளவு அப்படிங்கிறது வந்து நமக்கு இந்த இடத்துல வருது இல்லைங்களா. இதில் கேப் ஹைட் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்லேருந்து வர்ற இந்த இடத்துல இருந்து ஆம் பகுதியிலிருந்து கையுடைய ஆம் பகுதியிலிருந்து ஷோல்டரில் இருக்கிற கையுடைய நீள பகுதிக்கு நம்ம வந்து வளைச்சு கட் பண்ணுவோம் இல்லைங்களா. இந்த வளைவாக வர்ற இடம் தான் வந்து நமக்கு கேப் ஹைட்டு. அதாவது இப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருடைய சென்டர் இடத்துல இப்படி ஒரு வளைவு வருது இல்லைங்களா, இதுதான் வந்து நமக்கு கேப் ஹைட்டு. இதை முதல்ல நல்லா தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் எடுத்திருக்கிற அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா 44 இன்ச்சு சைஸ்காரங்களுடைய அளவிலான பிக் சைஸு கைப்பகுதி. இதுவே வந்து நான் எடுத்திருக்கிற இன்னொரு அளவு ப்ளவுஸுடைய பாடி சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 32 இன்ச் பாடி சுற்றளவுடைய கையுடைய நீளம். நம்ம எடுத்திருக்கிற ஒவ்வொரு அளவு ப்ளவுஸ்லையுமே வந்து கேப் ஹைட் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி ஆம் பகுதி வருது இல்லைங்களா, இந்த ஆம் பகுதி இடத்துல வந்து இந்த மாதிரி கரெக்டான அளவில் ஸ்கேலை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க, அல்லது டேப்பு கூட நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம். ஸ்கேலை வந்து ஆம் பகுதியுடைய நேர் பகுதியில் நம்ம வந்து ஸ்கேலை வச்சுட்டு இந்த ஷோல்டர்ல இருந்து இந்த நீளமான இடம் இருக்கு இல்லைங்களா, நம்ம ஸ்கேல் வச்சிருக்கிற இடத்துல இருந்து இந்த நீளமான இடம் தான் வந்து கேப் ஹைட்டு. இப்போ 32 இன்ச்சுக்காரங்களுடைய கைப்பகுதிக்கு வந்து கேப் ஹைட் எவ்வளோ அளவு இருக்குங்கிறத பார்த்துடலாம். 32 இன்ச்சுக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 2.5 இன்ச் வந்து கேப் ஹைட்டு வந்து மார்க் பண்ணணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் சுற்றளவு 42 இன்ச்சுக்காரங்களுக்கு வந்து கையுடைய கேப் ஹைட்டு எத்தனை இன்ச்சுக்கு வருது அப்படிங்கிறத நம்ம அளந்து பார்த்துடலாம். இப்போ 42 இன்ச் அளவுக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 3.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட் நமக்கு வருது. இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா உடல் சுற்றளவு வந்து பாடி சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வந்து இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து மாறும். இந்த பாடி சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி இந்த கேப் ஹைட்டுடைய உயரத்தை வந்து நம்ம சரியாக வைத்தால் மட்டும்தான் நமக்கு இந்த சுற்றளவுல சுருக்கம் வர்றதாகட்டும், அல்லது இந்த கை பக்கத்துல மேலே இழுத்து பிடிக்கிறதாகட்டும், அல்லது கீழ் பக்கத்துல வந்து இந்த மாதிரி சுருக்கம் அடிக்கிறதுக்கும் வந்து காரணம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து 42 இன்ச்சுக்காரங்களுக்கு கேப் ஹைட்டு வந்து 3.5 இன்ச் வருது இல்லைங்களா? இந்த 3.5 இன்ச் நீங்கள் வைக்கிறதுக்கு பதிலாக 2.5 இன்ச் தான் நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ 2.5 இன்ச் அளவுலேயே வந்து நம்ம இப்போ 2.5 இன்ச் எந்த இடத்துல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சுக்கு சப்போஸ் வந்து கேப் ஹைட்டு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2.5 இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ கையுடைய அடிப்பக்கத்துடைய துணி இருக்கு இல்லைங்களா, 3.5 இன்ச்சுக்கு நமக்கு வச்சதால இந்த இடத்துல நமக்கு வந்து ஜாயிண்ட் ஸ்டிச் வருது இல்லைங்களா. இதுவே வந்து நம்ம கேப் ஹைட் வந்து 42 இன்ச்சுக்காரங்களுக்கு 2.5 இன்ச்சுக்கு வச்சு நம்ம வளைவு கொடுத்து கேப் ஹைட்டை மார்க் பண்ணிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அடிப்பக்கத்துடைய உயரம் வந்து நமக்கு ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வருது. ஸ்டிச்சிங் இல்லாமல் நமக்கு வந்து 1.25 இன்ச்சுக்கு இருக்குது. ஸ்டிச்சிங்கோட பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் வந்து அடிப்பக்கத்தில் வந்து அதிகமாக வருது. இப்போ அதிகமாக வரும்போது என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கையில் சுருக்கங்கிறது வந்துடும். அதே மாதிரி மேல் பக்கத்துடைய உயரத்தை விட கீழ் பக்கத்துடைய உயரம் வந்து சரியான அளவில் இல்லை அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா மேல் இடத்துலையும் வந்து சுருக்கம் சுருக்கமாக இந்த இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா இப்போ 1 இன்ச் அளவு நமக்கு அதிகமாக இருக்குதுங்கும்போது நமக்கு இந்த இடம் சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இது வந்து சரியான கைப்பகுதியில் நிற்காம நமக்கு வந்து தூக்கிட்டு லூஸாக இருக்க மாதிரியே இருக்கும். இந்த அடிப்பக்கத்தில் சுற்றளவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுருக்கமாகவே இருக்கும். அடுத்த எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 32 இன்ச் சைஸுக்காரங்களுக்கு கரெக்டாக 2.5 இன்ச் வந்து கேப் ஹைட் இருக்கு இல்லைங்களா. இப்போ 32 இன்ச்சுக்காரங்களுக்கு 2.5 இன்ச் அப்படிங்கிறது சரியான அளவு. கை சுருக்கமும் இருக்காது. அதே மாதிரி இழுத்து பிடிச்ச மாதிரி தூக்குன மாதிரி லூஸாக டைட்டு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் கரெக்டான சேஃப்ல, அதாவது கை வந்து இப்படி நம்ம உள்ள விட்டு போடும்போது கையை வந்து நம்ம இப்படி உள்ள விட்டு போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடிப்பக்கத்துலையும் சுருக்கங்கிறது இருக்காது. மேல் பக்கத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கம் இல்லாமல் இந்த ரவுண்டு வந்து ஒரே மாதிரி நிற்கும். இந்த ரவுண்டு ஒரே மாதிரி நிற்கிறதுக்காக இந்த சுருக்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு அளவுக்காரங்களுக்குமே வந்து பாடி சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி இந்த கேப் ஹைட் அப்படிங்கிற இந்த உயரம் வந்து நமக்கு மாறும். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக தெளிவாக தெரிஞ்சுக்கணும். தோழி வந்து 6.5 இன்ச்சு ஹைட்டும் கேப் ஹைட் வந்து 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணால் போதுமான்னு கேட்டிருந்தாங்க.
ஸ்டிச்சிங் பண்ணி பழகுற ஒவ்வொரு தோழிகளுக்குமே என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய பாடி சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கேப் ஹைட்டை எடுங்க. எப்படி எடுக்கணுங்கிறத இப்போ பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிற ஒருத்தருக்கு வந்து இப்போ 12ங்கிறது வந்து ஃபார்முலா. அதாவது பாடி சுற்றளவு வந்து மாறலாம், ஆனால் எல்லா அளவுக்காரங்களுக்குமே வந்து டிவைட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுக்குங்க. இப்போ 30 இன்ச்சு பாடி சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு 12 இன்ச்சால நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கேப் ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் வரும். 2.5 அப்படிங்கிறது வந்து நம்ம 2.5 இன்ச்சாக கூட கேப் ஹைட் வந்து நம்ம வளைவுபடுத்திக்கலாம். அதாவது கையுடைய நீளம் இது, முன் கையுடைய சுற்றளவு இது. இப்போ இந்த ஆம் பகுதியிலிருந்து நம்ம கையுடைய நீளத்தை வந்து மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, இந்த வளைச்சு கட் பண்ணுற இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த கேப் தான் வந்து நமக்கு இந்த கேப் ஹைட்டு. இது வந்து உடல் சுற்றளவுல இருந்து நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா வர்ற ஆன்சரை தான் நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு இந்த 2.5 இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு கையுடைய இந்த ஆமுடைய சுற்றளவு வருது இல்லைங்களா, இந்த இடத்த வந்து இந்த மாதிரி நம்ம வளைச்சு மார்க் பண்ணி கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கை சுருக்கம், இழுத்து பிடிக்கிறது, தூக்கிட்டு இருக்கிற மாதிரி பிரச்சனை வந்து வரவே வராது. இப்போ அடுத்ததாக வந்து 32 இன்ச் அளவுக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேப் ஹைட்டு வந்து 12ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 2.6. இது வந்து நீங்கள் 2.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வந்து அதிகமாகுது. இப்போ 31 இன்ச் அப்படிங்கும்போது நீங்கள் 2.6 இன்ச் அளவு நம்ம எடுத்துக்கலாம், 2.5 இன்ச் அளவு நம்ம வந்து எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். 34 இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு 12 இன்ச்சால டிவைட் பண்ணோம் அப்படின்னா 2.83 பாயிண்ட் வந்து இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து நமக்கு வரும். அடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 36 இன்ச்சை வந்து 12ஆல் டிவைடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக 3 இன்ச்சுக்கு கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 38 இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு 12 இன்ச்சால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 3.16 பாயிண்ட், 3.25 இன்ச்சுக்கு நமக்கு வந்து இந்த கேப் ஹைட் உயரம் வந்து மாறும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 40 இன்ச் அளவுக்காரங்களுக்கு 12ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 3.33 இன்ச், அதாவது 3.5 இன்ச்சை தாண்டி நமக்கு வந்து கேப் ஹைட் உயரம் வந்து நமக்கு மாறுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சுக்காரங்களுக்கு வந்து 12ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 3.5, 3.5 இன்ச் நமக்கு வந்து அளவு வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 44 இன்ச்சுக்காரங்களுக்கு வந்து 12ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 3.66 பாயிண்ட் நமக்கு வந்து கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து மாறுது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 46 இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு 12ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 3.83 பாயிண்ட் வந்து இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து மாறும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 48 இன்ச்சுக்காரங்களுக்கு வந்து 12ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக 4 இன்ச் வந்து கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து நமக்கு வருது. இப்போ இதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு அளவுக்காரங்களுக்குமே வந்து இந்த மாதிரி 30, 32 இந்த மாதிரி மார்பு சுற்றளவு எந்த அளவு வருதோ அந்த அளவை வந்து நீங்கள் 12ஆல் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா இந்த வர்ற ஆன்சரை தான் நீங்கள் வந்து இந்த கையுடைய வளைவுக்கு வருது இல்லைங்களா, இந்த கேப் ஹைட்டுடைய உயரமாக நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து கை சுருக்கமோ இழுத்து பிடிக்கிற பிரச்சனையோ இல்லாமல் கரெக்டான கைப்பகுதி உங்களால் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.